அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம்.
Okay sir.
உங்கள் Astro Bala Vellore. இன்றைக்கு வந்து நம்ம ஜாதக ஆய்வு வகுப்பு போனோம். இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு ஜாதகத்தை வந்து அங்கையா கொடுத்துருக்காரு. அவருடைய ஜாதகத்தை பார்ப்போம். அங்கையா கொடுத்துருக்காரு. அவர் பேர் என்னன்னு கொடுக்கல நீங்கள்.
Sir Mounish sir பேர்.
மௌலி. ஆமாம், பேர் வந்து எப்பவுமே ஒரு பேரை போட்டு கொடுத்துருங்க. எந்த ஜாதகம் வந்தாலும் மொட்டை ஜாதகம் குட்டியில் வந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. அது வந்து அந்த ஜாதகத்துக்கு பேர் வந்து முண்டம் இல்லாத ஜாதகம்னு கணக்காயிடும். அப்போது அந்த ஜாதகத்தினுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆகிடும் எப்பவுமே. எந்த ஒரு ஜாதகம் அதை விட நீங்கள் பேர் நீங்களே ஒரு ராமா கோவிந்தான்னு எவனோ ஒரு பேரை ஒன்று போட்டு கூட கொடுத்துருங்க, தப்பு இல்லை.
மௌனிஷ் மௌனிஷ்.
ஆமாம்,
ஓகே.
சரி. அங்கையா ப்ளஸ்ன்னு கொடுத்துருக்கேன் நான். இப்போ வந்து மௌலி ஆண் ஜாதகம் தானே இது?
ஆமாம் சார்.
சரி சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4/9/2000, 4/9/2005.
5.
எல்லாரும் அவங்கவுங்க நோட் பண்ணிக்கோங்க. 4/9/2025, சாரி 2005, 2005 6:26 AM, Proddatur, PRODDA
5. TUR.
TUR. So பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரம் 3ஆம் பாதம், லக்னமும் சிம்ம லக்னம், ராசியும் சிம்ம ராசி அப்படின்னு கணக்காகுது. கிரக பாதச்சாரெல்லாம் நீங்கள் பார்த்துங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டம் பாருங்கள். அப்போ வந்து ஜாதக கட்டத்தில் வந்து லக்னம் வந்து சிம்ம லக்னம் 22 டிகிரியில் உட்காந்து இருக்குது. சூரியன் வந்து லக்னாதிபதி சூரியன் வந்து 17 டிகிரியில் ஆட்சி பெற்றிருக்கார். சந்திரன் 20 டிகிரியில் இருக்கார். புதன் வந்து 4 டிகிரியில் இருக்கார். அமாவாசை முடிஞ்ச கையோட குழந்தை பிறந்திருக்கு. பிரதமை அப்போ தான் ஆரம்பம், ஜஸ்ட்டு பிகினிங்கு. ஸோ பிரதமை கணக்காகுது. இப்போது இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நடக்கிற தசை வந்து சந்திரமகா தசையில் சனி புத்தி நடந்துட்டு இருக்கு. சனி புத்தி அக்டோபர் 26 வரைக்கும் நடக்குது. இப்போ நீங்கள் உங்கள் கேள்வி என்ன சார்? கேளுங்க சார்.
பையன் அதான் படிச்சுட்டு இருக்கான் சார்.
ஆ
படிப்பெல்லாம் நல்லா தான் படிக்கிறான் சார். அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை, கடவுள் தயவுல.
சரி சார்.
அவன் சிவில்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகிறான் சார். அதுக்கு போகலாமா வேணாமா?
எதுக்கு எதுக்கு civil service?
Civil service sir. IAS IPS.
Civil service, okay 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 sir.
அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிறோம் sir. படிப்பு கூட 11th அதுலேயே தான் படிச்சுட்டு இருக்கான்.
படிக்கட்டும் படிக்கட்டும் சார். இப்போது இந்த ஜாதக ரீதியாக இப்போது வந்து ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் சர்வீஸ்க்கு போகிறத கூடிய ஜாதகங்கள் நம்ம பார்க்கணும்னு வச்சுங்க.
ஆ.
சிம்ம லக்னம் சிம்ம ராசி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கடக லக்னம் கடக ராசி கவர்மெண்ட் சர்வீஸ்க்கு ஈஸியாக போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி மேஷ லக்னம் மேஷ ராசி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியாக மகர ராசி மகர லக்னம் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இது மாதிரி சில லக்னங்கள் ராசிகள் வந்து டெஃபினட்டாக போகும் அப்படின்னு முடிவாகுது. ஸோ அந்த வகையில் வந்து ஒரு சிம்ம லக்னத்தில் போகிறதுனால பாசிபிலிட்டி கொஞ்சம் இருக்குன்னு ஃபஸ்ட்டு கிளிக் ஆகிடுது. செகண்ட் பாசிபிலிட்டி பார்க்கணும் நம்ம. குரு வந்து ராஜகிரகம் சர லக்னத்தில் சர ராசிகளிலே வந்து உச்சம் பெறக்கூடிய கிரகங்கள் எதுவோ அதுதான் ராஜகிரகங்கள்னு பேர் சரராசியில. அப்ப சரராசியில உச்சம் பெறக்கூடிய கிரகம் வந்து சூரியன், குரு, சனி, செவ்வாய், இந்த 4 பேர் தான் பவர்ஃபுல் கிரகங்கள். அதாவது ராஜாங்க வேலைக்கு எலிஜிபிள் கிரகங்கள் அப்படின்னு கணக்காகுது. அதில் வந்து பார்க்கும்போது சர லக்னம் வந்து சூரியனா இருக்கிறதுனால ப்ளஸ் ஆயிடுது. குரு வந்து என்ன பண்ணணும், ராஜகிரகம் அவர் மீதி 3 கிரகங்களை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். மேக்சிமம் 3 கிரகத்துல ஏதோ ஒரு 2 கிரகமாவது நம்ம பார்த்தாகணும் கண்டிப்பா. பார்த்தாருன்னா அப்போ வந்து டெஃபினட்டா நமக்கு கவர்மெண்ட் சர்வீஸ்க்குள்ள நுழையிறாருன்னு முடிவாகுது. அப்போ நுழையும் போது அந்த கிரகங்கள் வந்து ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களாக இருந்து குருவும் ஸ்ட்ராங்கா இருந்து பார்த்தாருன்னா அப்போ வந்து எலிவேட் ஆகக்கூடிய போஸ்ட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு முடிவாகுது. ஸோ இந்த ஜாதகத்துல லக்னம் மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கு, லக்னம் ராசி ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்போ குருவினுடைய பார்வை 22ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தனது 5வதுல யாருமே பார்க்கல, 7ல யாரும் பார்க்கல, 9ல யாரையும் பார்க்கல. அப்ப குருவினுடைய பார்வை ராஜகிரகங்கள் மேல படவே இல்லை சுத்தமா. அப்போ குரு ராஜகிரகங்களுடைய தொடர்பு குருவுக்கு வரவே இல்லை கண்டிப்பா. அப்போ இது வந்து என்ன ஆச்சுன்னா இது ஒரு பெரிய மைனஸ்ன்னு கணக்காகுது ஃபுல்லா அந்த சிவில் சர்வீஸோட இது. இதனால வந்து ஜோதிட ரீதியா பார்த்தோம்னா பாசிபிலிட்டி கம்மின்னு சொல்லுது. இப்போ நடக்கிற தசை வந்து சந்திர தசை, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது வந்து சிவில் சர்வீஸ்க்கு பாதிப்பு வராது. அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசையும் சிவில் சர்வீஸ்க்கு பாதிப்பு கொடுக்காது. 2 தசையும் சூப்பர் தசைங்க ஓடுது, ஆனாலும் அது பிரச்சனை கிடையாது. அப்போ ஜோதிட ரீதியா பார்த்தோம்னா குருவினுடைய சம்பந்தம் ராஜகிரகங்களுக்கு ஏற்படாதனால கவர்மெண்ட் சர்வீஸ் டவுட்டுன்னு ஒன்று வருது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஆனால் இன்னொரு விஷயத்துல ஒன்று இருக்கு, இந்த லக்னமும் ராசியும் ஒன்றா இருக்கு இந்த பையனுக்கு.
அப்போ அதுக்கு பேர் வந்து ஜட ஜென்ம யோகம்னு பேர். அதாவது உடலும் உயிரும் ஒட்டி இருக்கக்கூடிய ஜாதகம். அப்போ உடலும் அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கணும். இவன் கடைக்கு போறான்னா தான் போவான், படிக்கிறன்னா தான் படிப்பான், தூங்குறன்னா தான் தூங்குவான். அப்போ இவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் நடத்துவான். அப்போ இவனுடைய வைராகியம் எண்ணங்கள் வந்து ஸ்ட்ராங் ஆச்சுன்னா சிவில் சர்வீஸ் போவதற்கு வாய்ப்பே தவிர ஜோதிட ரீதியாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அவருடைய இண்டிவிஜுவாலிட்டி தான் கிரியேட் ஆகுது. இண்டிவிஜுவாலிட்டி அவர் ஸ்ட்ராங்காக நான் போவேண்டா அப்படின்னு டெஃபினட் பண்ணோம்னா நிச்சயமாக போவான். ஏன்னா அதுக்கு தசாபுத்தியும் துணையாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது தசாபுத்தி, அதனால பாசிபிலிட்டி இருக்குது. அப்போ இவன் வந்து எஜுகேஷனில் வந்து எப்படி ஸ்ட்ராங்காக பெஸ்ட் எஜுகேஷனாக கேட்டால் கிடையாது, மீடியாக்கர் ஸ்டூடெண்ட் தான் இவன். அதாவது 90% வாங்கலாம், பட் இருந்தாலும் மீடியாக்கர் ஸ்டூடெண்ட்டு பேர் இவருக்கு. அப்போது அந்த ரீச்சிங் லெவலில் வந்து இவன் ரொம்ப கஷ்டப்பட்டு ரீச் ஆகணும். அப்போ இன்னொன்று பார்த்தா சிவில் சர்வீஸ்க்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா ஸ்பராடிக் நாலேஜ் இருக்கணும், எல்லா துறையிலையும் டச் பண்ணுற நாலேஜ் இருக்கணும். அப்போது சூரியன் வந்து லக்னமும் ராசியும் அமைஞ்சதுனால ஸ்பொராடிக் நாலேஜ் எல்லாருக்கும் இருக்கும். சூரியனுடைய லக்ன ராசிகள்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீல்டுலையும் டச் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. சின்ன சின்ன முழுக்க டீப்பாக தெரியாது விஷயம். ஆனால் இப்போ கெமிஸ்ட்ரினா கெமிஸ்ட்ரி சொல்லுவாங்க, ஃபிசிக்ஸ்னா ஃபிசிக்ஸ் சொல்லுவாங்க, பாட்டனினா பாட்டனி சொல்லுவாங்க, ஜுவாலஜினா ஜுவாலஜி சொல்லுவாங்க, ஹிஸ்ட்ரினா ஹிஸ்ட்ரி சொல்லுவாங்க. எல்லாத்துலேயும் அந்த ஸ்பொராடிக் டச் இருக்கிறதுனால சிவில் சர்வீஸ்க்கு ஃபிட்டஸ்ட் பர்சன்னு நம்ம நிச்சயமாக சொல்லலாம் கண்டிப்பாக. அதனால பாசிபிலிட்டி செய்யலாம், பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு என்னுடைய கருத்து. அதனால நீங்கள் மேக்சிமம் ட்ரை பண்ணுங்க, பண்ணுறது தப்பு இல்லை. ஏன்னா சுக்கிரன் வந்து 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து வர்க்கோத்தம அந்தஸ்து பெற்று இருக்கிறாரு. அப்போ வர்க்கோத்தம அந்தஸ்து பெற்று இருக்கிறதும் குரு வந்து 10ஆம் வீட்டை பார்க்கறதும் நமக்கு வந்து ப்ளஸ் பாயிண்டா அடிஷ்னல் பாயிண்டா வருது. அதாவது பிரபு லாக் பண்ணிக்கங்க, மியூட் போட்டுங்க பிரபு. ஸோ அதனால வந்து இவருக்கு வந்து என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது, என்னென்ன மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம். மைனஸ் பாயிண்ட் வந்து ஃப்ளூக்கில் அடிக்கணும் அப்படின்னா வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை. அப்போ இவன் வந்து சிந்தனைகள் ஒன்றுபடுத்தினா தான் பாசிபிலிட்டியே. அந்த பாசிபிலிட்டிக்கு நல்ல சுச்சுவேஷன், நல்ல கிளைமேட்டிக் கண்டிஷன் இருக்குது இந்த ஜாதகத்தில். தசாபுத்தி 17 வருஷம், 2030 வரைக்கும் சந்திர புத்தி, அதுக்கப்புறம் சந்திர தசை, அதுக்கப்புறம் 7 வருஷம் செவ்வாய் தசை, 2037 இன்னும் 12 வருஷத்துக்கு ப்ராஸ்பரஸ் பீரியட் is there. அப்போது ராகு தசை வந்துடுச்சுன்னு வச்சுக்கோ, சிவில் சர்வீஸ் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சொல்கிறேன் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் ராகு தசை நடக்குதுன்னா சிவில் சர்வீஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை மேக்சிமம்.
Okay okay sir. ம் ம் சார்.
அப்போது இந்த சிவில் சர்வீஸ் போகிறதுக்குரிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால அவனுடைய முயற்சியை வச்சு தான் இது முடிவு பண்ணணும் அப்படின்னு அர்த்தம்.
ஓகேங்களா?
ஆ ஓகே.
சரி சார்.
சார், இவரு சனி வந்து 12ல இருக்காரு.
ஆமாம்.
இன்னொன்னு வந்து பப்ளிக் ரிலேட்டிவ்ல வந்து 12ல சிம்ம லக்னத்துக்கு இருக்கலாம்.
ஆ
அது வீடு கொடுத்த சந்திரனும் லக்ன தொடர்பு ஏற்பட்டுறாரு.
ம்
இது ஒரு வாய்ப்புக்கு ஏதாவது ஒரு வழிவகுக்குமா?
வாய்ப்பு வரும் சார். அதுக்கு தான் நான் சொன்னேனே, ஒன்றும் இல்லை, சந்திரனும் சூரியனும் ஒன்றா இருந்தாவே ஒரு அமாவாசை யோகம் வந்து வந்தது.
ம்.
3 டிகிரி தான் வித்தியாசம் இருக்கு இவருக்கு. அதனால அந்த அமாவாசை யோகம் ஒர்க் அவுட் ஆயிடும் கண்டிப்பா.
ஆமா சார். ஆ. சரிங்க சார், சரிங்க சார்.
அப்போ அதுவே வந்து கான்சன்ட்ரேட் ராஜகிர சூரியனுடைய பலம் வந்து பயங்கரமா கூடிடுது
ஆ
அதுல. அதனால இவன் இண்டிவிஜுவலா லக்னாதிபதியா இருக்கிறதுனால சுயமா வேலை செஞ்சு வேலை செஞ்சு தான் முடிவு பண்ணணுமே தவிர பூர்வ புண்ணியம் அவுட் இவருக்கு.
ஆ. ம். ரைட் ரைட். சரிங்க சார்.
ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி குரு வந்து 5க்குரிய குரு வந்து கேதுவோட மிங்கிள் ஆயிட்டாரு.
ஓ, ரைட் ரைட் ரைட்.
அதனால பூர்வ புண்ணியம் கிடையாது.
சரிங்க, ரைட் ரைட்.
கொடுத்து வச்சது ஒன்றும் பேங்க் பேலன்ஸ் ஒன்றும் கிடையாது. இவரா சேவ் பண்ணாதான் உண்டு.
ம். ரைட் ரைட்டு. சரிங்க சார். சார், இதுல மூணாவது விடா முயற்சி, அந்த முயற்சி பாவம் வந்து சுக்கிரன் நீசமானதுனால அந்த முயற்சி கொஞ்சம் குறையுமா அவர்கிட்ட?
புரிய குறையாது குறையாது. ஏன்னா சுக்கிரன் வந்து நீச்சபங்கம் வர்க்கோத்தம அந்தஸ்து பெற்று இருக்கார். ஏன்னு கேட்டீங்கன்னா
ஓ ஓ, ரைட் ரைட் ரைட்டு. ம்.
சார், இவரு ஷேர் மார்க்கெட் அந்த பிசினஸ் இவருக்கு சூட் ஆகுங்களா?
அதெல்லாம் போக மாட்டாரு. ஏன்னா சிம்ம லக்னக்காரனுக்கு அந்த எண்ணம்லாம் இருக்காது. சிம்ம லக்னக்காரன் கெத்து காட்டுவானே தவிர ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவன் கெத்தை காட்ட மாட்டான் ஜென்ரலாக. லக்னத்துல சூரியன் சந்திரன் புதன் இருக்காருப்பா, அதனால அவன் சும்மா இப்படிதான் பார்ப்பாரு அவன். ஷேர் மார்க்கெட் வாய்ப்பு எப்படி இருக்கு? ரெண்டும் தான் கேது உக்காங்குது, எப்படி பணம் வந்து சேரும் அவனுக்கு? வாய்ப்பு இல்லையே.
இல்ல சார், ஷேர் மார்க்கெட் இதுக்கு 8ஆம் வீடு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்கன்ற மாதிரி.
8ல ராகு தான் இருக்கு. 8ல ராகு இருக்கு, குரு பார்க்கறாரு. என்ன இப்போ 8ல ராகு இருந்து குரு பார்த்தா என்ன பலன் வரும் சொல்லுங்க?
இல்ல சார், ராகு தசை அப்போ அவருக்கு அந்த எதிர்பாராத சோர்ஸ் ஏதாவது
வெளிநாடு.
இப்போ ராகு எதுல இருக்காரு?
ஸ்பெகுலேஷன்.
ராகு வந்து குருவோட வீட்டுல இருக்காரு. அப்போ அவர் என்ன கொடுத்துட போறாரு?
ஓகேங்க
ராகு எதுவுமே கொடுக்க மாட்டாரே. ராகு வந்து நீங்க சொன்ன மாதிரி யோக ஸ்தானத்துல இருந்தா பரவாயில்ல, அவரு மறைந்து இருக்கிறாரு 8ல, அது குருவோட வீட்டுல இருக்காரு, அதுவும் புதனுடைய சாரத்துல இருக்காரு. என்ன பட் எதனால வந்து அவர் ஒன்றும் ஷேர் மார்க்கெட்டை, அது இல்லாம இந்த பையனுக்கு அந்த எண்ணமே கிடையாது. இவனுக்கு ஷேர் மார்க்கெட் எண்ணமே.
ம்.
இருக்காது. இவனுக்கு வந்து பணம் சம்பாதிக்கணும்னு ஆசையெல்லாம் கிடையவே கிடையாது.
இல்ல இல்ல சார்.
பணம் சம்பாதிக்கணும்னு வெறி இருந்தால் தான் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போவாங்க. இவனுக்கு அந்த பணம் சம்பாதிக்கிற ஆசையே இல்லை. இவனுக்கு வந்து டிக்டேட்டிங் பவர் தான் இருக்கு.
ஆமா ஆமா சார்.
வாய்ப்பு இல்லை. ரைட், அடுத்த பாயிண்ட்டு.
ஐயா
அதான்.
கேக்குதுங்களா ஐயா?
சொல்லுங்க ரவி சார்.
இது 12ஆம் இடத்துல இருந்து 6க்கும் 7க்கும் உடைய சனி ரெண்டாம் இடத்தை பார்க்குது. கேதுவும் முன்னையும் பின்னையும் 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இது இருக்குன்னு சொல்றாங்களா, அது உண்மைங்களையா?
கேதுக்கு வந்து கேது வந்து 3, 11 பார்க்குதுன்னு சொல்லுவாங்க.
தான் இருக்கு.
அந்த எஃபெக்ட் கொஞ்சம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. சனி கேதுவை பார்க்குது, அதனால வந்து என்னன்னா பாவக்கத்திரி தோஷத்துல இந்த ஜாதகர் உட்காந்துருக்காரு கண்டிப்பா.
கேது சனியப்பா.
அதனால இவருக்கு வந்து என்னன்னா அந்த பெரிய அனுபவ பாத்தியதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அனுபவ பாத்தியதெல்லாம் சுத்தமாக கிடையாது. அப்போ வந்து என்னன்னா இவருக்கு வேணும் பதவியை பற்றி தான் சிந்திப்பு இருக்கே தவிர மற்றபடி ஜாலியாக சந்தோஷமா என்ஜாய் பண்ணணும் லைஃப் எல்லாம் இல்லவே இல்லை,
அதாங்க ஐயா கேக்குறேன். அதுக்கு அந்த சந்தேகத்தெல்லாம் கேட்டேன்.
இல்ல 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 சார்.
இருக்காது. இவர் வந்து ஒரு சாமியார் மாதிரி தான் இருப்பார் பின்னாடி. இப்போ இல்லை, இப்போ சின்ன குழந்தை,
சனி குரு குரு சனி கேது 3 ஜாயிண்ட் ஆயிடுது.
அதனால வந்து ஒரு சாமியாரான வாழ்க்கை தான். அப்போ இன்கேஸ் இந்த பையன் வேலை வாய்ப்பு கிடைச்சாலும் கண்டிப்பாக தூரம் எங்கள் தேசத்துல தான் வேலை செய்வார். தூர மாகாணத்துலேயோ தூர இடத்துலையோ தான் வேலை செய்வார். சரி சார், கேளுங்க சார்.
சார் ஒரு சின்ன டவுட்டு. இப்ப ரவி சார் சொன்னாரு, கேது ராகுக்கு பார்வை சொல்றீங்க. ஒரு ஆர்டிகல் படிச்சிருக்கோம், ஒரு எழுதியிருக்காரு அவங்க என்னன்னா, சூரியன் சந்திரன் வெட்டுப்புள்ளி தான் ராகு கேது, அவங்களுக்கு லைட்டு கிடையாது. லைட்டு கிடையாது, எப்ப எப்படி நீங்க பார்வையை கன்சிடர் பண்றீங்க, பண்ணாதீங்க, அது வந்து அவ்வளவு பெரிய பலன் கிடைக்கல அப்படின்றாங்க. உங்க கருத்து மட்டும் சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக சூரிய ராகு கேதுக்கு பார்வை கிடையாது சார்.
Okay sir, okay sir.
ஏழாவது பார்வை கூட கிடையாது.
Right sir, correct sir, right sir, right sir.
என்னுடைய கான்செப்ட் பிரகாரம். அப்போ இருக்கிற இடத்துல தான் அதனுடைய வேலையை காட்டும்.
Okay sir, okay sir, okay sir, exact sir, right sir, right sir.
ஆமாம் ஆமாம், அது இருக்கிற இடத்த தான் காட்டும். இப்போ ரவி சார் சொன்னது என்னன்னா, சனியினுடைய பார்வை வந்து கேது மேலேயும் குரு மேலேயும் படுறதுனால இந்த பையன் வந்து ஞான மார்க்கத்துக்குள்ள போயிடுவானே அப்படின்னு சிந்திக்கிறார் கொஞ்சம்.
ம் ம் ரைட் ரைட், சரிங்க சார். ரைட்.
அந்த ஞான மார்க்கத்துக்கு போறதுக்கு வாய்ப்புகள் பிரைட்டா இருக்கு, இல்லைன்னு சொல்லலை.
ஓ ரைட்டு.
எப்போ போவான் இவன் அப்படின்னா குருமகா தசையில தான் போவான். ஏன்னா செவ்வாய் தசையில வேலையில மும்முரமா வேலை செய்வான், ராகு தசையில ஊர் ஊரா சுத்துவான்.
ஓ
என்ன குரு தசையில தான் இவனுக்கு அந்த சிந்தனையே ஃபார்ம் ஆகும். சனி தசையில பெரிய சாமியாராய் காலத்தை முடிச்சிருக்குவான்.
சனி மகாதசை காலத்தை முடிக்கக்கூடிய தசை. அப்போ சனி மகாதசை காலம் எப்போ? இவர் ஜாதக பிரகாரம் எப்போ வரும்? ரொம்ப நாள் ஆகும், வயசாயிடுவான் இவன் இல்லையா?
ஆமா ஆமா.
சனி தசை வந்து 90 கரெக்டாக
ஆமா சார்,
ஆமா.
அந்த அந்த எல்லாருக்கும் அந்த காலம் வந்து போச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அது இயற்கையாவே வந்துடும்.
இந்த குரு
இயற்கையாகவே அவனுக்கு இல்லை, இயற்கை மரணம்.
சார் திருமண பாக்கியம் இல்லைங்களா சார் அப்போ?
எப்போ
இந்த ரெண்டுல சுக்கிரன் குரு கேது சனி பார்வையெல்லாம் இருக்கறனால திருமணம் நடக்கும்.
ஏன் திருமணம் இல்லைன்னு யார் சொல்றது?
இல்ல இல்ல, ரெண்டுல குரு கேது சனி எல்லாம்.
ஆமா, அதுக்கு திருமணத்துக்கும் குரு கேதுக்கும் சம்பந்தம் இல்லையாம்மா?
சரிங்க சார்.
வீடு கொடுத்தவன் லக்கணத்துல இருக்கான்ல.
ஆமா, சாமியார் இருந்தா கூட சம்சாரத்தை வச்சுக்கலாமே, தப்பு இல்லையே.
சரி சரி சார்.
சம்சாரம் வேற, சாமியார் வேறம்மா. அதான் பற்றற்ற வாழ்க்கையை வாழலாமே தவிர சம்சாரம் இல்லாம வாழணும்னு சொல்லல. ஏன்னா சம்சாரம் தான் ஏழுக்குரிய சம்சாரம் வந்து லக்னாதிபதிக்கு பின்னாடியே தானே நிக்குது. அப்ப இவனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா இவன் முன்னாடி நின்னா பின்னாடி பொண்டாட்டி வந்து நிற்கும், கரெக்டா? நிச்சயமா நிற்கும். புரியுதுங்களா?
புரியுதுங்க சார்.
ஆமா, விபரீத ராஜயோகத்தை வேற கொடுக்கும். சொத்துக்கள் வந்து இவன் விரும்பாமையே இவனுக்கு சொத்து கிடைக்கும். ரைட், ஓகேம்மா, thank you. Right,
செவ்வாயோட பார்வை சனிக்கு கிடைக்கிறதுனால எதுவும் எஃபெக்ட் இருக்குங்க ஐயா?
என்ன சார்?
செவ்வாயோட பார்வை வந்து சனிக்கு நாலாம் பார்வை விழுறதுனால பாதிப்பு எதுவும் இருக்கா?
பயங்கரமான பாதிப்பு உண்டு.
அதை சொல்லுங்கய்யா.
ஏன்னா கோர்ட்டு கேஸு கச்சேரி இதெல்லாம் போயே ஆகணும். வம்பு தும்பு வழக்கில் மாட்டி ஆகணும். என்ன?
சனி திசையில இல்ல சார்.
ஆமாம், வம்பு தும்பு வழக்கில் மாட்டியே ஆகணும். மாட்டாமல் விடவே முடியாது. ஏன்னா ஒரு சிக்கலில் மாட்டி செதறி வெளியே வரணும். ஆனால் வெற்றியோடு வெளியே வருவார், அது ஷூர். ஏன்னா ஆறுக்குரியவன் 12ல இருக்கார், அதனால வெற்றியோடு வெளியே வருவார்.
ஆமா ஆமா.
ஆனால் மாட்டாமல் வரமாட்டார், கண்டிப்பாக மாட்டுவார். சரி, சின்ன குழந்தை, நம்ம அதெல்லாம் ரொம்ப டீப்பாக பேசக்கூடாது. ஏன்னா 20 வயசு பையன், அதனால தான் நம்ம வயசான பையனுங்க, வயசானவங்க ஜாதகத்தை வேணும்.
இல்ல
அவனை பற்றி எது வேணாலும் பேசலாம்.
ஆமா.
நம்ம கரெக்டாக இருக்குன்னா கரெக்டாக இருக்கும்.
Okay okay okay. ம். Okay sir.
சம்சாரத்தை தவிர கீப்பு ஒன்று இருக்கான்னு கேட்கலாம். கீப்பு இருக்கான்னு கேட்கணும்னா 20 வயசு பையனுக்கு பேச முடியாது.
இப்ப
இவன் பொண்ணுங்களை பார்த்தாவே தலை நிமித்து கூட பேச மாட்டான் இப்போ இன்னைக்கு ஸ்டேஜில். ஓகேங்களா? Thank you, bye.
Okay.
அடுத்தது நம்ம பார்க்கலாம்.
thank you.